வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு உங்கள் உங்கள் தமிழாக நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி நாற்பது சைபர் அறுபது செகண்ட் ட்ரெயில் நம்பர் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இரநூத்தி எண்பத்தி ஆறு ட்ரையல் நம்பர் ரஜி கஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரிஜி கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்திரெண்டு எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு இல்லைங்களா ஸோ எட்நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருவோம் கண்டிப்பாக அடித்த நம்பரே திரும்ப அடிப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே அதே இடத்துல அடிச்சிருக்காங்க ஸோ பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ரிசல்ட் எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு நம்ம எல்லா இடத்துலையும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கிறோம் இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொம்போது இருபத்தி ஏழு எழுபத்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே வச்சு வச்சிருக்கிறோம் ஆனால் வந்து நம்ம வந்து வச்ச நம்பர் மேட்ச் ஆகலை ஓகேங்களா இன்னைக்கு பொறுத்தவரைக்கும் வரையும் பார்த்து தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு என்ன பிசி பெஸ்ட் போர்டில் பி அண்ட் இன்னைக்கு நம்ம கொடுத்த நம்பர் ஏழு அல்லது ரெண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக நேற்று அடித்த நம்பர்ல இருந்து ஒரு நம்பர் கொண்டு வருவாங்க அடிச்ச இடத்துலேயே அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் சொன்ன மாதிரி நமக்கு போர்டு மாறாமல் சி போர்ட்லேயே அடித்த இடத்துல தான் அடிச்சிருக்காங்க நேற்று ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ரெண்டு நானூற்றி ரெண்டுக்கு சி போர்டில் தான் ரெண்டு இன்றைக்கும் சி போர்டில் தான் ரெண்டு ஸோ இன்றைக்கி ரிசல்ட் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரெண்டாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே போர்டு மாறாமல் தில்லுக்கு திட்டம் அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட்டு போட பார்த்து ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஃபார்ம் த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் இன்றைக்கி வந்து பார்த்தா நமக்கு ஒரு பிசி மிஸ் ஆயிடுச்சு ஸோ எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு நம்ம பிசி முப்பத்தி ரெண்டு நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு எழுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம் ஒரு தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துருந்தோம் ஒரு நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஓகேங்களா இது வந்து பார்த்தீங்கன்னா வந்தது முப்பத்தி ரெண்டு சரிங்களா ஸோ இன்னைக்கு வந்து பார்த்திங்கனா பிசி மிஸ்ஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஒரு தமிழா கேரளா லாட்ரி பத்தொம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனலட்சுமி டிரா நம்பர் இருபத்தி ஏழுக்குண்டான கெசிங்ஸை பார்த்துட்டுருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துட்டு இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாம கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பரில் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே இப்போ இன்றைக்கி நம்ம பெண்டிங் டேர்ட்டை பொறுத்த ஏ போலில் மூணு வந்து தொண்ணூத்தஞ்சு நாள் ஒன்று வந்து இருபத்தி ஏழு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு பி போரில் ஒன்று வந்து பன்னெண்டு நாள் ஆறு வந்து பதிநாலு நாள் ஏழு வந்து பதிமூணு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு சி போரில் ஒன்று வந்து இருபத்தெட்டு நாள் அஞ்சு வந்து பதினெட்டு நாள் ஆறு வந்து இருபது நாள் ஆகுது சி போலில் ஒரு ஆறாம் நம்பருக்கு

அறுபத்தி ஒம்பது அறுபத்தி எட்டு அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஒம்பது எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு அறுபத்தி ரெண்டு இருபத்தாறு அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு வந்து ஒரு ஏபிஓ பிசிஓர் ஏசியோ ஒருக்கிற வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்கும் மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டை பொறுத்த வரையும் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒம்பது அறுபத்தி எட்டு எண்பத்தி ஆறு அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துக்கிறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துக்கூடிய எண்கள் கணக்கில் வருதுங்கிறது பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இந்த கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது

ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடியூ டூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நவ்ல உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஆல்போர்டு பார்த்துடலாம் இன்றைக்கியான ஃபார்முலா ஆல் போர்ட்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு ஒன்பதாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு ஆறாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ ஒன்பது ஆறு எல்லா இடத்துலையுமே அதிகமாக நம்ம கணக்கில் வருது அப்படிங்கும்போது நமக்கு வந்து மேட்சில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது ஓகேங்களா மேட்சிங்கில் ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும் தான் உங்கள் கணக்குலையும் ஒன்பது ஆறு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள் அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெசிங்கை மட்டும் பாருங்கள் நம்பர்களையும் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என்னோட கெசிங்கும் மேட்ச் ஆச்சனா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் ஒன்பது ஆறு உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போரில் பிஎன்சியில் ஸோ இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ஒரு எட்டு அல்லது மூணு வர அதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா அடித்த நம்பர்லேயே கண்டிப்பாக ஒன்று அல்லது ரெண்டு நம்பர் எப்பவுமே எடுத்துகிட்டு வருவாங்க ஸோ அந்த கணக்கு பார்க்கும்போது நமக்கு பிசியில எட்டு மூணு அதிகமாக மேட்ச் ஆகுது ஸோ வந்தாலும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஸோ உங்கள் கணக்கில் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க நம்மளோட பிசி பெஸ்ட்டு போர்டில் எட்டு மூணு நம்ம எடுக்கிறோம் உங்களுக்கு ஏ போர்டில் ஆச்சு அந்த தாராளமாக ட்ரை பண்ணலாம் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறோம் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் எட்டு மூணு நம்ம பிசியில் கொடுக்குறோம் லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிஜிட்டா பார்த்தோம் இன்னைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு அறுநூத்தி தொண்ணூற்றி எட்டு அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது இரநூத்தி அறுபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஆறுநூத்தி எண்பத்தி ஒன்பது ஆறுநூற்றி எண்பத்தி மூணு ஆறுநூற்றி முப்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கோம் இல்லை ஒரு பிசி பாஸ் ஆகலாம் த்ரீ திருடிச்சிட்டு கூட கிடைக்கல உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படின்னு பார்த்து எடுத்துக்கோங்க இந்த கெஸிங்க மட்டும் பாருங்கள் நம்படியே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட சிங்கம் எங்கள் சிங்கிங்க மேட்ச் ஆச்சு மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நோர் ஒர்க் நோயில் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு இன்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ